ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மாவரைச்சி கஷ்டப்படணும்லாம் தேவையில்லை. டக்குன்னு சொரக்காய் இருந்தாலே டக்குன்னு செஞ்சிடலாங்க ஒரு 10 நிமிஷத்தில். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். சுரக்காய் அடை செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நான் இன்னைக்கு சுரக்காய் ஒரு அரை சுரக்காய் எடுத்திருக்கேன். பிஞ்சு சுரக்காயாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பீட்ரூட் சீவோம்ல, அதில் இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க விதை இருந்ததுன்னா நீக்கிருங்க. அரிசி மாவு அரை கப்பு, கேரட் துருவல் ஒரு கேரட் எடுத்து இது மாதிரி துருவி வச்சுருக்கேன். இஞ்சி சின்ன துண்டு எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 2 பொடியாக கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு அகலமான கிண்ணி எடுத்துக்கோங்க. சொரக்காயை வந்து துருவி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அரிசி மாவு, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் காரத்துக்காக, கேரட் துருவல், இஞ்சி, கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அடை வந்து உடனே செஞ்சிடலாம், ஒரு 10 நிமிஷத்துலேயே. மாவாட்டி வைக்கணும்லாம் இல்லை. சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சுரக்காயில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லாஸ் ஆகுறவங்களாம் இது வந்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. இந்த அளவுக்கு கெட்டி இருக்கணுங்க, ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க. இதில் கேரட்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு மாவை வந்து கரைச்சி எடுத்துடலாம். ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இது ஊற்றும் போது பிடிக்காம இருக்கும் தோசை ஊற்றும் போது. இப்போ மாவு கொஞ்சமாக ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க. இது கொஞ்சம் மொத்தமாக தாங்க ஊற்றணும். மெலிசா வந்து ஊற்ற வராது. வெங்காயம் கேரட்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் இதுக்கு வந்து மாவுலாம் ஆட்டி வைக்கணும்லாம் இல்லை, உடனே டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இது மேலே வந்து வெள்ளை எள்ளு வந்து லைட்டாக இது மாதிரி தூவி விட்டுறலாம். இது சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வெள்ளை எள்ளு சேர்த்து சாப்பிடும் போது. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிருக்கிறதுனால வேகையும் லேட் ஆகும். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுட்டு திருப்பி விடுங்க. இதுக்கு வந்து மாவுலாம் அரைச்சி வைக்கணும்லாம் இல்லை, டக்குன்னு செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துலேயே. பார்க்கவே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்க வந்து சொரக்காலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம டெய்லியும் இட்லி தோசை அந்த மாதிரியே சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க வெந்துருச்சு. பாருங்க ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. இது எள்ளுலாம் போட்டிருக்கிறதுனால சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மாவுலாம் அரைச்சி கஷ்டப்படணும்னு தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். அரிசி மாவு சுரக்காய் இருந்தாலே சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சொரக்காய் அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.